வேதம் சொல்லுகிறது, பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழ்வதை போ நீ எல்லாவற்றையும் வாழ்ந்துரு. ஜெபம் பண்ணி முடிக்கும் பொழுது எல்லோரும் சொல்லுகிற காரியம் என்ன? என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. உங்களை பார்த்து நீங்கள் பேச வேண்டும். பொதுவாக நம்ம மற்றவர்களை பார்த்து பேசிக் கொண்டிருக்கிறோம். ஒரு விசேஷமான வார்த்தை என்னவென்றால், உங்களை பார்த்து நீங்க பேசணும். அத தேவனுடைய சித்தம் என்னவென்றால், ஒவ்வொரு ஜெப வேளையிலே முடிக்கும் பொழுது நீங்கள் உங்களை காண வேண்டும். நீ ஜெபித்து விட்டாய் அல்லவா, என் ஆத்துமாவே நீ கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே என்று உங்களுக்குள்ளே நீங்கள் அறிக்கையிட வேண்டும். பாருங்க, பொதுவாக நீங்க எக்ஸசைஸ் பண்றோம், வாக்கிங் போறோம், ஏன்? பிசிக்கலா நல்லா இருக்கணும் அப்படின்னு. ஆனா உள்ள இருக்கிற உறுப்புகள் இருக்கு இல்லைங்களா, அந்த உறுப்புகளுக்கு என்ன எக்ஸசைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஞானங்கள், அறிவுகள், ஹalleluya, எல்லாமே உங்க உள் உறுப்புகளுக்கு நல்லா இருக்கும். ஆனால் அதை விட மேலானது உங்க ஜீவனுக்கு என்ன எக்ஸசைஸ். ஆத்மாவை குறித்து அறிவில்லாமல் இருப்பது நல்லதல்ல. நமக்கு ஆவி, ஆத்மா, சரீரம் இருக்கு. இந்த சரீரத்தை நீங்கள் காண்கிறீர்கள். ஆத்மாவோட பேசிக் கொண்டிருக்கிறேன். உங்க ஆத்மாட்ட நீங்க பேசணும். அப்படி என்றால் என்ன? உங்க ஆத்மா பிழைக்கணும். தேவனுடைய வார்த்தைகள் வாசிக்கும் பொழுது பாருங்க, யாராவது ஒரு வார்த்தை நம்ம கிட்ட சொல்லிட்டாங்கன்னா உடனே நம்ம நம்ம கலங்கி போகிறோம். நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம், கண்ணுல இருந்து தண்ணி வருது அப்படி என்று. இல்லை, கண்ணிலிருந்து தண்ணி வருதுன்னு என்ன அர்த்தம் தெரியுங்களா? வாசிப்போம். நாற்பத்தி ரெண்டாவது சங்கீதம் ஐந்தாவது வசனம். என் ஆத்துமாவே ஏன் கலங்குகிறாய், ஏன் எனக்குள் தேங்குகிறாய்? தேவனை நோக்கி காத்திரு, அவர் சமூகத்தை ரட்சிப்பு நிமித்தம் நாம் இன்னும் அவரை துதிப்பேன் என்று சொல். கலங்காதீர்கள், அழாதீங்க. உங்க ஆத்துமா ஒரு தவிப்புக்குள்ள இருக்கு. ஆத்மா நேசர் உண்டு. உங்களுக்கு நெக்ஸ்ட் ஸ்டேஜ் இருக்குங்க. உங்களுக்கு ஒரு நித்திய வாழ்க்கை இருக்கு. பாருங்க, இந்த உலகத்துல நிறைய போராட்டம் வரும் பொழுது உள்ளம் கலங்கி போகும் இல்லைங்களா? பரலோக ராஜ்யம் எங்க இருக்கு? ஒருத்தர் கேட்டாரு ஏசப்பா கிட்ட வந்து, பரலோக ராஜ்யம் எங்க இருக்கிறது? அப்ப ஆண்டவர் சொன்னாரு, பரலோக ராஜ்யம் பிரத்யட்சமாய் வராது, இதோ அங்கே என்றும் அது என்று சொல்றதுக்கு ஏது வராது. பரலோக ராஜ்யம் உனக்குள் இருக்கிறதே. அப்போ உன் உள்ளந்தான் பரலோக ராஜ்யம். நீ சந்தோஷமா இரு, அதான் தேவ சித்தம். எங்க விடுறாங்க சந்தோஷம் என்று சொல்லி கொண்டிருக்கிறீர்களா? யார் என்னன்னு சொல்லட்டுங்க, உன் ஆத்மாட்ட பேசுங்க. ஆத்மாவே எங்கே பார், நீ பாவத்துல இருந்த, நீ பாதாளத்துக்கு போக வேண்டியது. நான் பொதுவாக என் ஆத்மாவோட நான் பேசுவேன், ஒவ்வொரு நாளும் பேசுவேன். ஆத்மாவே இன்றைக்கு நீ கர்த்தரோடு இருக்கிறாய் என்று சொல்லுவேன். ஆத்மாவே நீ பிழைத்திருக்கிறாய். ஒரு காலத்துல பாவத்தில் இருந்த, பாரம்பரியத்தில் இருந்த பாரம்பரிய கட்டுகள், வேதத்துல போட்டிருக்கிறது சதுசேயர் பரிசேயர்கள் எல்லாரும் பாரம்பரியம் உள்ளவர்களா இருந்தார்கள். அவர்களுக்கு ஆத்மா பற்றி கவலையே இல்லை. தேவன் இருக்கிறார் என்றாலும் ஆத்மா இருதயம் அவர்கள் எல்லோரும் வாயில துதிக்கிறாங்க, எல்லாரும் உதடுகளை பேசுறாங்க, ஆனா உள்ளமோ தூரமா இருக்கு. வேதம் சொல்லுகிறது, நான் ஒவ்வொரு நாளும் சொல்லுவேன், ஆத்மாவே நீ எங்க போக போற தெரியுமா? பரலோகத்துக்கு போக போற. இப்படி பேசுறங்க. நீங்களே உங்களை தைரியப்படுத்தணும். சோர்வு வருதா? தோல்வி வருதா? கடன் பிரச்சனையா? வறுமையா? சாப்பாடு இல்லையா? நாதியா? நடக்குமா? வலியா? பேசாதீங்க. ஆத்துமாவே நீ பிழைத்திருக்கிறாய், நீ நல்லா இருக்கிறேன்னு சொல்லுங்க. உங்க உடல் சுகம் ஆரோக்கியம் அடையும். ஏசப்பா எனக்கு சொல்லிக் கொடுத்து நான் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறேன். ஹல்லேலூயா. ஒவ்வொரு நாள் சொல்லுவேன், இந்த பாருங்க, என் ஆத்துமா துதிச்சுட்டே இருக்கணும். தாவீது சொல்ற, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, நல்லா ஸ்தோத்திரம் பண்ணு. ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் சொன்னா சாத்தான் ஆத்திரம் உள்ளவனா இருப்பான். நீங்க வாயை திறந்தாலே பிடிக்காது சாத்தானுக்கு. ஏங்க நீங்க ஸ்தோத்திரம் சொல்றீங்க, ஸ்தோத்திரம் என்றது தேவனுக்கு மகிமை. நீங்க ஸ்தோத்திரம் சொல்லிட்டீங்கன்னா உங்க ஆத்மா சந்தோஷத்துல இருக்கும், உங்கள் ஆத்மா பரிபூர்ண ஜீவன் அடையும். ஆத்மா வேதம் சொல்லுகிறது, வாசிப்போம். நீதிமொழிகள் பத்தொன்பதாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்திலே, ஆத்மா அறிவில்லாமல் இருப்பது நல்லதல்ல. ஆமென். ஆத்மாவுக்கு ஒரு அறிவு இருக்கு. என்ன அறிவு? நம்முடைய சரீரம் அழிந்து போகும், ஆத்மா அழியாது. ஆத்மா எங்க போகும்? தன்னை உண்டாக்கின தேவன்கிட்ட திருப்பி போகும். ஏன்னா இந்த ஆத்மா எங்க வந்தது? அவர் கொடுத்தாருங்க. ஜீவ சுவாசத்தை நம்முடைய நாசிலே ஊதினார், அது ஜீவாத்மாச்சு. அப்போ இந்த சரீரம் மண்ணுக்கு திரும்பும், நம்ம ஆத்மா அவர்கிட்ட போகும். அப்ப அவர்கிட்ட போகணும்னா நம்ம ஆத்மா எப்படி இருக்கணும்? ஹல்லேலூயா. நீதிமொழிகள் பத்தொன்பதாவது அதிகாரம் எட்டாவது வசனத்திலே, ஞானத்தை பெற்றுக் கொள்கிறவன் தன் ஆத்மாவை சிநேகிக்கிறான். இதை கேட்டுக்கொண்டிருக்க தேவஜனமே, உங்களுக்கு நிறைய சிநேகிதர்கள் இருக்கிறார்கள். ஆனால் உங்க ஆத்மா உங்களுக்கு ஃப்ரெண்ட் ஆகணும், ஒரு சிநேகிதனா ஆகணும். ஹல்லேலூயா. ஏமா ஜெபம் வரல, ஏன் வேதம் வாசிக்க முடியல, உபவாசிக்க முடியல என்று சொல்றீங்களா? ஆண்டவருக்காக நான் வாழணும்னு நினைக்கிறேன், வாழ முடியல என்று சொல்றீங்களா? நீ யாரை நேசித்து கொண்டிருக்கிறாய்? நீ உன்னையே நேசிக்கிறாயா? நீ உன்னை நேசிக்காதே, உன் ஆத்மாவை நேசி. அப்படி என்றால் உன் வெளி தோற்றத்தை பார்த்து இதற்கு வேண்டியது காரியங்களை முயற்சி எடுத்து முயற்சி எடுத்து நாட்கள் கடந்து போய் வயதாய் கொண்டு எல்லாம் முடிந்தது என்று சொல்லி நீ இளைப்பாறுக்குள் போவதை காட்டிலும் இருக்கிற இந்த நிலைமையில உங்க ஆத்மாவை சிநேகிச்சுக்கோங்க. அப்படி என்றால் என்ன? உங்க ஆத்மாவை சிநேகிக்கிறது என்றால் என்ன தெரியுங்களா? வேதத்தை வாசிக்கிறது. எங்களோட வாலிப வயதுல எங்களோட போதகர் சொன்னாரு, வேதத்தை எடுங்க அப்படின்னு சொன்னா ஒரு வேதம் தான் இருக்கும். உடனே அவர் சொன்னாரு, ஏமா உங்க வீட்டுல சாப்பிட்றது தட்டு இருக்கான்னு கேட்டார். ஆமா பாஸ்டர், ஏழு தட்டு இருக்கு. ஏமானாரு சாப்பிட்றதுக்கு. அப்ப சரிகிற சாப்பாட்டுக்கே நம்ம வீட்டுல இருக்கிற நபர்களுக்கு ஏத்த மாதிரி தட்டு இருந்தால் உன் ஆத்மா இருக்கே பிழைக்க வேண்டுமே, ஒவ்வொருக்கும் ஒரு பைபிள் இருக்கணும் இல்லையம்மா என்று சொன்னார். அதை கேட்டவுடனே எனக்கென்று ஒரு வேதத்தை நான் பிடித்துக் கொண்டேன்.